முன்னிலையில் உம்மை புகழ்வேன் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ் வேண்டவரே என் முழுமனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை பணிவேன் உம் பேரன்பையும் உண்மையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன் ஏனனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் வும்பாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர் நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர் என் மனத்திற்கு வலிமை அளித்தீர் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ் முன்னிலையில் ஆண்டவரே நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை பூவுலகின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவர் ஆண்டவரே உம்பளிகளை அவர்கள் புகழ்ந்து பாடு மாட்சி மிக பெரியது உமது வழக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர் நீர் வாக்களித்த அனைத்தையும் தனக்கென செய்து முடிப்பீர் ஆண்டவரே என்றும் உள்ளது உமது பேரன்பு உம் கைவினை பொருளை கைவிடாதேயும் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வே கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் நூற்றி முப்பத்தி எட்டு இந்த திருப்பாடனுடைய தலைப்பை பார்க்கின்றோம் நன்றியின் பாடல் என்ற தலைப்பின் கீழாக வசனங்கள் உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கின்றன இந்த திருப்பாடலை தாவித அரசர் தான் பாடியிருக்கிறார் என்பதை மிகவும் தெளிவாக கூறுகின்றார்கள் எதற்காக கடவுளுக்கு அவர் நன்றி செலுத்துகிறார் கடவுளுடைய கரம் எப்படியெல்லாம் இவர் வாழ்விலே செயல்பட்டது என்பதையெல்லாம் எடுத்து கூறுகிறது இந்த திருப்பாடல் முதல் வசனத்திலே பார்க்கின்றோம் ஆண்டவரே என் முழு மனதோடு உமக்கு நான் நன்றி செலுத்துவேன் என்று ஆண்டவருக்கு முதலிலே நன்றி கூறுகின்றார் அதுவும் குறிப்பாக வெறும் மேலோட்டமாக அல்ல உள்ளார்ந்த விதத்திலே முழு மனதோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று அவர் கூறுகிறார் அப்படி என்றால் கடவுள் எப்படியெல்லாம் இவர் வாழ்விலே நன்மைகளை செய்திருப்பார் என்பதை இவர் உணர்ந்திருப்பார் என்பதை இந்த முதல் வசனம் நம்மிடத்து கூறுகிறது அதிலும் குறிப்பாக பிரியமானவர்களே எல்லா தெய்வங்கள் முன்னிலையிலும் உமை புகழ்வேன் என்று அவர் கூறுகிறார் எப்படிப்பட்ட தெய்வமாக இருந்தாலும் சரி கடவுள் என் வாழ்விலே பல நன்மைகளை செய்திருக்கிறார் அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய பெயர் மேனுமிக்கதாக இருக்கிறது அவர் தந்த வாக்குகள் அனைத்தும் மாற்று நிறைந்ததாக இருக்கிறது என்று சொல்லி அவர் கூறுகிறார் எனவே தான் கடவுளை நான் புகழ்கின்றேன் எங்கே புகழ்கிறார் ஆலயங்களில் சென்று அவர் புகழவில்லை மாறாக ஆலயம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறதோ அந்த நிலையிலே திரும்பி நின்று தாழ்பணிந்து ஆண்டவரை புகழ்கின்றார் முதல் கருத்தாக பார்க்கலாம் கடவுளுடைய பெயர் மேன்மிக்கதாக இருக்கிறது என்று அவர் புகழ்கின்றார் இரண்டாவதாக அவருடைய மன்றாட்டு கடவுள் செவி சாய்த்தார் எனவே நான் ஆண்டவரை புகழ்கிறேன் அவரது வலிமிகு கருத்தினால் என்னை தாங்கி இருக்கிறார் எனவே நான் கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று அவர் கூறுகிறார் அப்படி என்றால் கடவுள் நமது குரலுக்கும் செவி சாய்க்கிறார் என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இதோ இந்த வசனம் நமக்கு சான்று பகர்கிறது தாவிதரசர் தனது விண்ணப்பத்தை ஆண்டவரின் பாதத்தில் எடுத்து வைக்கின்றார் ஆண்டவர் அவரது குரலுக்கு செவி சாய்க்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம் மூன்றாவதாக பிரியமானவர்களே ஆண்டவருடைய வழிகள் ஒவ்வொன்றும் மாண்புமிக்கதாக இருக்கிறது மேன்மை மிக்கதாக இருக்கிறது என்பதை மக்கள் காண்கின்ற போது அனைவரும் ஆண்டவரை புகழ்கிறார்கள் எனவே இதோ இந்த நேரத்திலே நாம் சிந்திக்க வேண்டிய இரண்டாம் கருத்தாக நாம் ஆண்டவரை புகழ்கின்றோமா ஆண்டவருக்கு நாம் நன்றி சத்துக்கிறோமா என்ற கேள்விக்கு இதோ இந்த பதில்கள் வர இருக்கின்ற இறை வசனங்கள் நமக்கு தெளிவாக எடுத்துக் எதற்காக ஆண்டவரை நாம் புகழ வேண்டும் ஆண்டவுடைய பிரசனம் எங்கே உள்ளது என்ற கேள்விக்கு ஆண்டவர் உன்னதத்தில் இருக்கிறார் அந்த உன்னதத்தில் இருக்கின்ற தெய்வம் இரண்டு விதமான மனிதர்களை பார்க்கின்றார் ஒன்று நலிந்தவர்களை பார்க்கின்றார் இரண்டாவது செருக்குற்ற மனிதர்களை பார்க்கின்றார் நலிந்த மனி மனிதர்களுக்கு அவர் பாதுகாப்பை கொடுக்கிறார் செருக்குற்ற மனிதர்களுக்கு அவர்களை விரட்டி விடுகின்றார் எனவேதான் தான் செய்தி ஒன்றாம் அதிகாரம் இறை வசனங்கள் நாற்பத்தி எட்டு முதல் வாசிக்கின்ற போது அன்னை மரியாவின் பாடலில் இவ்வாறு சொல்லப்படுகிறது தாழ்நிலை இருப்போரை உயர்த்துகிறார் பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார் செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார் செருக்குற்றோரை விரட்டு விடுகிறார் அறுவரைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் அப்படி என்றால் பிரியமானவர்களே கடவுள் நம் வாழ்விலே நம்மை தொட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் நாம் ஒவ்வொருவரும் தாழ்நிலையில் இருக்கின்ற மனிதர்களாக இருக்கின்ற போது கடவுள் நம்மை நிறைவாக ஆஸ்வதிக்கின்றார் இரண்டாவதாக பிரியமானர்களே துன்பத்தில் இருக்கின்ற போதும் சரி துயரத்தில் இருக்கின்ற போதும் சரி கடவுள் நம்மை காப்பாற்றுகிறார் எதிரிகளின் மத்தியிலிருந்து அவருக்கு அவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் எனவே பிரியமானவர்களே கடவுள் நம்மை படைத்த தெய்வம் ஒவ்வொருவரையும் முழுமையாக அன்பு செய்கிறார் முழுமையாக பாதுகாக்கிறார் கரம் பிடித்து நடத்துகின்றார் தனது வளர்த்து கரத்தால் தாங்குகிறார் என்ற நிலையிலே இருக்கின்ற நமக்கு கடவுள் விரும்புவது ஒன்றை ஒன்றுதான் நன்றி செலுத்துவது இதோ தாவிதரசர் அரசர் தனது வாழ்விலை பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளையும் எண்ணி பார்த்து நன்றி செலுத்தியது போல நாமும் நம்மை படைத்த தெய்வத்திற்கு நன்றி செலுத்துவோம் எதற்காக நன்றி செலுத்த வேண்டும் ஆண்டவர் நம் மீது பேரன்பு கொண்ட தெய்வமாக இருக்கிறார் நம்மை கரம் பிடித்து நடத்துபவராகவும் கைவிடாத தெய்வமாக இருக்கிறார் எனவே இப்படிப்பட்ட வல்ல தெய்வத்திற்கு நாம் நன்றி செலுத்த தயாராக இருக்கிறோமா சிந்திப்போம் அருள் கேட்போம் எங்களை படைத்து பராமரிக்கின்ற வல்லமையான உயிருள்ள தெய்வமே தர்மியான வேலைக்காக நன்றி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை கரம் பிடித்து பாதுகாக்கின்றீர் எங்களை கண்ணின் கருவிழி போல அரவணைத்துக் கொண்டிருக்கின்றீர் என்பதை உணர்ந்து ஆண்டவரே நாங்கள் அனைவரும் தாவீது அரசரைப் போல உமக்கு நன்றி செலுத்துகிறோம் முழு மனதோடு நன்றி செலுத்துகிறோம் நீர் எங்கள் மன்றாட்டு கனிவாய் செவிசாய்த்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றீர் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கின்ற வேலையிலே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களது வாழ்வாலும் எங்களது செயல்களாலும் என்னாலும் உமக்கு நன்றி செலுத்துகின்ற நல்ல மனிதர்களாக வாழ அருளையும் ஆசிரியும் தந்தருள்வீராக இந்த மன்றாட்டெல்லாம் எங்களாண்டவராகியேசு கிறிஸ்துவழி அமை பார்த்து மன்றாடுகின்றோம் ஆமேன்